நீங்க பலவீனமான இதயம் கொண்டவங்களா இருந்தா அந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய புத்தகம் வந்து பலவீனமான இதயங்களுக்கு கண்டிப்பா ஏற்றதே இல்லை. நான் சமீபத்துல படிச்ச புத்தகம் தான் தூவிகளின் நிகண்டு அப்படிங்கிற புத்தகம். இனிதி அப்படிங்கிற ஆசிரியர் எழுதப்பட்ட புத்தகம். இந்த புத்தகத்துல நிகண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருள் பல சொல், இல்ல பல சொல் ஒரு பொருள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பொருள்படுது நிகண்டு அப்படிங்கிற வார்த்தை. இந்த புத்தகம் இறைவி பப்ளிகேஷன் மூலம் வெளியிடப்பட்டிருக்கு. 200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. இந்த புத்தகம் எவ்வளவு வெயிட் இருக்கும்? அதாவது கிட்டத்தட்ட ஒரு 150ல இருந்து 200 கிராம் இருக்குமா. ஆனா அந்த புத்தகத்தோட வார்த்தைகளுடைய கணம் வந்து ரொம்பவே அதிகம். ஏன்னா அந்த புத்தகம் முழுக்க முழுக்க வலிகளை சுமந்திருக்கு. இந்த ஆசிரியர் எவ்வளவு வலிகளை அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு வலிகளை சுமந்துதான் இருக்கு. இந்த புத்தகத்துல படிக்கும் போது சில புத்தகங்கள் மட்டும் தான் நாவலோ கதைகளோ நம்ம வந்து இதயத்தை போய் குத்தி கிழிக்கும், ரொம்ப ஆழமா அதை யோசிக்க வைப்போம். ஆனா இதுல நான் படிக்கிற ஒவ்வொரு கவிதையும் என்னை வந்து ரொம்ப ஆழமா யோசிக்க வச்சுது. இந்த அதாவது சமீபத்துல சில புத்தகங்கள் படிக்கும் போது அந்த ஆசிரியரை போய் சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஆனா இந்த புத்தகத்துல நான் ஒரு சில கவிதைகள் படிக்கும் போதே புத்தகத்துக்கு பாதிக்கு மேலேயே இந்த ஆசிரியரை கண்டிப்பா சந்திச்சு ஆறுதல் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த புத்தகம் முழுக்க முழுக்க அவ்வளவு வலிகளை சுமந்திருக்கு. நான் யதார்த்தமா ஒரு பக்கத்தை திருப்புறேன், அந்த கவிதையிலேயே இவ்வளவு வலி இருக்கு அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கீங்க. முழுவதுமாக யாரோ போல் மாறிவிட்டாய் நீ, முழுவதும் உன்னை போல் மாறிவிட்டேன் நான். ஆம், இருவரும் மாறிவிட்டோம் என்பதுதானே உண்மை. எப்படி எழுதியிருக்காங்க பாத்தீங்களா? இன்னொரு கவிதை கூட சொல்லேன். இயல்பாக இருப்பதற்கு முயற்சித்து அதிகமாக சிரித்து விடுகிறேன். அதிகம் சிரிப்பது என் இயல்பு இல்லையே. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதே மாதிரிதான் ஒவ்வொரு கவிதையும் தன்னுடைய வாழ்வியலோட ஒரு இதயத்தை போய் குத்தி கிழிக்குது அப்படிங்கிற மாதிரி. முன்ன சொன்ன மாதிரிதான் நான் கதை புக்கு நாவல் புக்கை படிச்சு கண்ணீர் விடுறதை தாண்டி ஒரு கவிதை புக்கு படிச்சு மொத மொத வந்து நான் வந்து கண்ணீர் விடுதேன்னா அது இந்த புக் தான். இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க இறைவி பப்ளிகேஷன்ல அதோட லிங்க் இருக்கு, ஃபர்ஸ்ட் கமெண்ட் லிங்க் இருக்கு, அதை நீங்க வாங்கிக்கலாம். புத்தகத்தோட விலை வந்து 200 ரூபாய். இந்த புத்தகம் வேணும் அப்படிங்கிறவங்க வாங்கி அனுபவிங்க. ஆனா பலவீனமான இதயம் கொண்டவரா இருந்தா கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.